Hi friends, welcome to Mahi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கதம்ப காய் கூட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு 13 வகையான காய் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற காய்கள் கூட சேர்த்திக்கலாம். நான் கேரட், அவரைக்காய், பட்டாணி, சேனக்கிழங்கு, 2 பச்சை மிளகா, மேரக்காய், பீன்ஸ், கத்திரிக்காய், மொச்சை அவரை, உருளைக்கிழங்கு, அரசாணிக்காய், சொரக்காய், வாழைக்காய், புடலங்காய், 2 தக்காளி. இது எல்லாமே நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்ச எல்லா காயும் நம்ம இப்போ தண்ணியில் கழுவிக்கலாம். நாங்கள் இந்த காய் பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் செய்வாங்க. ஒரு சிலர் சங்கராந்தி அப்போவே செய்திருவாங்க. பொங்கலுக்கு முதல் நாள் நாங்கள் பொங்கலுக்கு செய்வோம். பாருங்கள், எல்லா காயும் போட்டு கழுவிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். கழுவுன காயை நம்ம அது கூட சேர்த்திடலாம். அது கூடயே நான் ஒரு 20லேருந்து ஒரு 30 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்பேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பல்லு பூண்டு, இதையும் அது கூடயே சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக புளி கரைச்சி அதையும் சேர்த்திக்கோங்க, புளிப்புத்தன்மை அளவுக்கு. இல்லைன்னா நீங்கள் ஒரு தக்காளி கூட 2 எண்ணெய் சேர்த்தி போட்டுக்கலாம். அப்புறம் அது கூடயே நாங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். ஏன்னா இது கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும், அதனால நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்திருக்கேன். அது கூடயே 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதையும் நல்லா கழுவி எடுத்து இது கூட சேர்த்திக்கலாம். இப்போது 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ தண்ணி காய்கள் தக்காளி எல்லாமே இருக்கிறனால நம்ம கம்மியாக தண்ணி சேர்த்துனா போதும். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கங்க.
இப்போது இதை நல்லா கிளறி விட்டுருங்க. பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். இது போதும், காய் நல்லா வெந்துடும். இப்போது நம்ம ஒரு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். காய் நல்லா வெந்திருக்கு பாருங்க. காய் நல்லா வெந்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் 2 வர மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கங்க மணத்துக்கு. இப்போது 2 ஸ்பூன் சாம்பார் தூள் இது கூட சேர்த்திருக்கிறேன். நம்ம சாம்பார் வைக்கும்போது கூட இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் தாளித்து கொட்டும்போது டேஸ்ட்டு மணமும் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். 2 ஸ்பூன் சாம்பார் தூள். ஓகே, பாருங்கள், இந்த கலவையை நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு மத்து இல்லை கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. நல்லா கடைஞ்சதும் பாருங்கள், கதம்ப காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கதம்ப kaai koottu செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.